வணக்கம் நேர்களே. திடீர்னு நம்ம வீட்டில் பாம்பு புகுந்துடுச்சுன்னா நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிதான் நம்ம நாயகி இந்திரா வீட்லையும் ஒரு நாகப்பாம்பு புகுந்துடுச்சு. இந்திரா குடும்பம் என்ன பண்ணுச்சு? அப்புறம் கதையில நகைச்சுவையும் வரும், நீங்க சிரிச்சுட்டே கேட்கலாம். கதையோட கடைசியில தான் ட்விஸ்டே இருக்கு, மிஸ் பண்ணாம கேளுங்க. வாங்க இப்ப நேரா கதைக்கு போயிடலாம். இந்திரா வீட்டில் பாம்பு. இந்திரா காஃபி கலக்கலாம் என்று சமையல் அறைக்குள் நுழைந்த போது அதிர்ச்சியில் உறைந்தாள். ஏனென்றால் அடுப்பு மேடையில் பாத்திரங்களுக்கு பக்கத்தில் தலையை உயர்த்திய நிலையில் ஒரு நாகப்பாம்பு இருந்தது. எங்கிருந்தோ ஜன்னல் வழியே நுழைந்து உள்ளே வந்திருக்குமோ, தான் அலறினால் எங்கே நகர்ந்து விடுமோ என்று யோசித்த இந்திராவிற்கு பயத்தில் உடலெல்லாம் வியர்த்து விட்டது. நெஞ்சுக்கூடு படபடவென அடிக்க இந்திரா கால்களை மிகவும் லேசாக நகர்த்தி நகர்த்தி பின்னால் சென்றாள். அது ஒவ்வொரு முறையும் சீரும் போதும் இந்திராவிற்கு உயிர் போய் உயிர் வந்தது. எப்படியோ ஒரு வழியாய் முன்னறைக்கு வந்து சேர்ந்த இந்திரா கணவனை கூப்பிடுவதா தன் மாமனாரை கூப்பிடுவதா என்று யோசனையில் இரண்டு திக்கிலிருந்த இருவரின் அறைகளையும் மாறி மாறி பார்த்தாள். ஆனால் அதற்குள்ளே வாசலில் வந்து நின்ற காய்காரர் பாபு காய் காய் அம்மா காய் என்று அலறியதோடு நில்லாமல் பீப்பியையும் நிறுத்தாமல் அடித்தார். வேகமாய் வாசலுக்கு ஓடிய இந்திரா அவரிடம் சண்டை பிடித்தாள். என்ன அண்ணா இந்த சத்தம் போடுறீங்க, கொஞ்சம் மெதுவா கூப்பிடக்கூடாது? ஏமா எப்பவும் இப்படிதானே கூப்பிடுறேன், இன்னைக்கு என்ன வந்துச்சு? அவர் சிரித்தபடி கேட்டார். இன்னிக்கா பாம்பு வந்துடுச்சு. என்னம்மா சொல்ற, எங்க எங்க? வீட்டுக்குள்ள சமையல் கட்டு மேடையில. ஐயையோ, என்னம்மா பாம்பு உள்ள இருக்குன்னு சாதாரணமா சொல்ற, வீட்டில் யார்கிட்டயாவது சொல்லி முடுக்க சொல்லு. அண்ணா, எங்க வீட்டுக்காரர் பயந்த சுபாவம், எங்க மாமனாரும் அத்தையும் வயசானவங்க, கொஞ்சம் நீங்க வந்து அடிச்சு துரத்துனீங்கன்னா பரவாயில்ல அண்ணா என்று இந்திரா இழுத்தாள். என்ன விளையாடுறியாமா, நான் புள்ளக்குட்டிக்காரன், கடிச்சு கிடிச்சு வச்சதுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லு என்றவர் துண்டை காணோம் துணியை காணோம் என்ற ரீதியில் நகர்ந்தார். அண்ணா காய் கூட தராம போறீங்க. காய் நாளைக்கு வாங்கிக்கோமா என்று சொன்னபடி அவர் மாயமாய் மறைந்தார். இனிமேல் தாமதிக்க கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இந்திரா கணவனின் அறையை நோக்கி பாய்ந்தாள். செல்லும் வழியில் பாம்பு அங்கேயேதான் இருக்கிறதா என்றும் ஒரு பார்வை பார்த்துவிட்டுதான் சென்றாள். அது கோந்து போட்டு ஒட்டியது போல அசையாமல் அதே இடத்தில் இருந்தது. இந்திராவின் கணவன் சபரிநாதன் கட்டிலில் நல்ல உறக்கத்தில் இருந்தான். வக்கீலாக வேலை பார்க்கும் சபரி வார இறுதி நாட்களில் கடிகார முள் 8ஐ தொடாமல் எழுவது வழக்கமில்லை. இப்போது மணி 7:30 தானே ஆகிறது.
அதே சமயம் ஒரு கப் காஃபி குடித்துவிட்டு சமையலை ஜோராக தொடங்கலாம் என்று முடிவு செய்திருந்த இந்திராவின் திட்டத்தை ஒரு பாம்பு ஃபூ என்று ஊதி தள்ளிவிட்டது. சபரியின் இரண்டு பக்கமும் அவர்களது குழந்தைகள் ரேணுவும் ரிதனும் கிடந்தனர். ரேணு 5ஆம் கிளாஸ், ரிதன் UKG படிக்கிறான். இரவில் ரேணுவிற்கு தலையில் மாட்டிவிட்டிருந்த குல்லா காலில் தற்போது சிக்கியிருந்தது. ஒரு கழித்து படுத்து அப்பாவின் மீது பிள்ளைகள் போட்டிருந்த கால்களை மெல்ல விலக்கிவிட்டு என்னங்க என்னங்க என்று தட்டி எழுப்பினாள். என்ன இந்திரா, என்னை கொஞ்சம் நிம்மதியா தூங்க விடேன். ஐயோ கடவுளே, ஒரு பிரச்சனைங்க. மனைவி சொன்னதை கேட்டு கண்களை தேய்த்தபடி சபரி எழுந்து உட்கார்ந்தான். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சமையல் கட்டில பாம்பு புகுந்துடுச்சு, வந்து துரத்துங்க. என்னது பாம்பா? என்னடி காலையில எழுப்பி தலையில குண்டை தூக்கி போடுற? மச மசன்னு பேசிட்டு இருக்காதீங்க, வந்து ஏதாச்சும் பண்ணுங்க. சாமியப்பா, பாம்பு எழுந்திருக்காம பொட்டாட்டம் அதே இடத்துல உட்கார்ந்துருக்கணும். இந்திரா கன்னத்தில் போட்டு கொண்டாள். ஏ இந்திரா, உன் சாமி கிட்ட அந்த பாம்பு எங்கேயாச்சும் கிளம்பி போயிடணும்னு வேண்டிக்கோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அது என்ன பாம்பு? அப்பா பேசாதப்பா, தூக்கம் போது. ரிதன் முனகியபடி அப்பாவிற்கு ஓர் உதை விட்டான். இவன் வேற பொடலங்கா மாதிரி காலை வச்சுட்டு எப்படி உதைக்கிறான் பாரு. கண்ட நாயம் பேசாதீங்க, சீக்கிரம் வாங்க, அது நாகப்பாம்பு. எனக்கு பாம்பை கண்டாலே உதறும் இந்திரா, நீ போய் அப்பாவை கூட்டிட்டு போ. அவரு நான் சின்ன பையனா இருந்தப்ப 2-3 பாம்பை துரத்தினதை பார்த்துருக்கேன். உங்களை போய் கூப்பிட்டேன் பாரு, என்னை சொல்லணும், நீங்க அவரோட பையன் தானே, உங்களால முடியாது, எனக்கு அசிங்கமா இருக்கு. இந்திரா படபடவென புரிந்தாள். அப்பாவுக்கு அசிங்கமா இல்லையாம், நீ போமா. மீண்டும் போர்வைக்குள் இருந்து ரிதனின் குரல் வந்தது. மானத்தை வாங்காதடா. அதற்குள் இந்திரா அறையை விட்டு வெளியே வந்தபடி மாமா மாமா என்று குரல் எழுப்பினாள். அதே சமயம் சமையல் கட்டிலிருந்து அவளது மாமியார் கோதாவரி இந்திரா இந்திரா என்று கூப்பிட்டபடியே வந்தாள். மருமகளின் முகம் தெரிந்ததும், இப்ப என்னத்துக்கு உங்க மாமாவை கூப்பிடுற இந்திரா, இன்னைக்கு தான் சனிக்கிழமை ஆச்சே, உங்க மாமா இருக்கிற சாமி பாட்டை எல்லாம் படிச்சுட்டு தானே தலையவே வெளியே காட்டுவார். நீ என்ன எதுவும் சமைக்க ஆரம்பிக்கல, இன்னும் காஃபி கூட போடலையா? நானே கலக்கிட்டேன், உனக்கும் வச்சிருக்கேன், போய் குடி என்று வரிசையாய் அடுக்கினாள். இந்திரா அப்போதுதான் மாமியார் கையிலிருந்த கிளாஸை கவனித்தாள். உள்ளேயா நின்னு காஃபி கலக்குனீங்க அத்த? இந்திரா அதிர்ச்சியாய் கேட்டுக்கொண்டிருந்த போது சபரிநாதனும் கவலை தோய்ந்த முகத்தோடு அவள் பின்னே வந்து நின்றான். பாருடா சபரி, உன் பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் மரம் கிரம் கலண்டு போச்சா என்று கேட்டு வாய்விட்டு சிரித்தாள். திரும்பி கணவனை முறைத்தபடி, உங்க அம்மாவுக்கு ரொம்ப தான் கெட்டிக்காரங்கன்னு நினைப்பு, அந்த பாம்பு பொட்டுன்னு ஒன்று போட்டிருந்தா தெரியும் என்று கூறிவிட்டு மாமியாரை பார்த்தாள்.
உள்ள ஒரு பாம்பு புகுந்துடுச்சு. நீங்க காஃபி கலக்கினப்ப பார்க்கலையா அத்தை? அதை துரத்ததான் மாமாவை கூப்பிட்டேன். ஹா, பாம்பா? தலையில இடிய போடுற, முதலையே சொல்ல மாட்டேன். ஐயோ அம்மா அப்பா, டேய் சபரி, வேக்குதுடா, என்னடா பார்த்துட்டு நிக்கிற? ஓடி போய் பிபி மாத்திரையை எடுத்துட்டு வா. எங்கம்மா வச்சிருக்க? சமையல் கட்டு அலமாரியில அந்த பருப்பு டப்பா பக்கத்துல என் மாத்திரை டப்பா இருக்கும்டா. ஐயோ நான் போக மாட்டேன். உனக்கு வைக்க வேற இடமே இல்லையாமா? மாத்திரை போடலினா எனக்கு மயக்கம் வந்துடும் சபரி. நான் வேணா கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுவா? என்ன இந்திரா, நான் சொல்றது சரிதானே? அதுக்குள்ள நான் போயிட்டேன்னா என்னடா பண்ணுவேன்? நல்ல அம்மா நல்ல பையன் என்று சொன்னபடி இந்திரா தலையில் அடித்து கொண்டாள். என்ன ஒரு சாமி பாட்டு நிம்மதியா படிக்க விடுறீங்க, ஒரே சத்தமா இருக்கு என்று கேட்டபடி விஸ்வநாதன் அறையை விட்டு வெளியே வந்தார். மாமா, உள்ள பாம்பு. பாம்பா? ஆமாங்க, அது தெரியாம நான் உள்ள போய் காஃபியை கலக்கிட்டேன். கோதாவரி அனர்த்தினாள். எங்க பாம்பு என்று கேட்டபடி அவர் சமையல் அறைக்குள் நுழைய மற்றவர்களும் பின்னோடு சென்றனர். மாமா, அதோ அங்கதான் மேடை மேல உட்கார்ந்துட்டு இருந்துச்சு, காணோம். ஏதாச்சும் தடி இருந்தா எடுத்துட்டு வாங்க. இந்திரா ஓடிப்போய் துடைக்கும் குச்சியை கழட்டி எடுத்து வந்தாள். இந்தாங்க மாமா. அதை வாங்கிய விஸ்வநாதன் துலாவ தொடங்கினார். அவர் உருட்டியதில் ஒரு பாத்திரம் உருண்டு கீழே விழுந்தது. அதற்குள்ளே ரேணுவும் ரிதனும் சமையல் அறைக்குள் வந்து வேடிக்கை பார்க்கத் தொடங்கினர். தாத்தா என்ன பண்ணுற? பாம்பு தேடுறேன்டா ரிது. ஹை, பாம்பா என்று கேட்டு ரிதன் கைத்தட்டினான். சத்தம் பண்ணாத ரிது, சபரிநாதன் கண்டித்தான். இருக்கிற கொடைச்சல்ல இதுங்க ரெண்டும் வேற, எழுந்ததும் நேரா இங்க வந்து புகுந்துடுச்சுங்க. இந்திரா, பசங்களை கூப்பிடு என்று கோதாவரி ஒரு பக்கம் புலம்பினாள். உங்க பையன் சும்மாதானே உட்கார்ந்துட்டு இருக்கார், அவர்கிட்ட சொல்லுங்க அத்த என்றபடி இந்திரா கணவனை முறைத்தாள். ரேணு, ரிதன் வெளியே வாங்கடா. போப்பா, நீ தான் பயந்தாங்குழி, உள்ள வரமாட்ட. நானும் ரேணுவும் தாத்தாவுக்கு ஹெல்ப் பண்றோம் இல்ல ரேணு? ஆமாடா ரிது. தாத்தா நாங்க கண்டுபிடிச்சு தரோம் என்று கூறியவள் கீழே குனிந்து குனிந்து தேடினாள். தாத்தா, அந்த பைப்புக்கு அடியில ஒரு பாம்பு வாலு தெரியுது. ரேணு சொன்ன இடத்தில் அவசரமாய் குனிந்து பார்த்தார். என்ன ரேணு, ஒண்ணுமில்ல, நான் சும்மா சொன்னேன், நீ நம்பிட்டியா தாத்தா? ஹஹா என்று சிரித்தபடி தம்பியின் கையை உற்சாகமாய் தட்டினாள். ஏய் வாளுங்களா, வெளியே போங்க. ஏமாந்தங்கொழி தாத்தா என்று கேலி செய்தபடி இரண்டு பேரும் வெளியே வந்தனர். இங்க பாம்பு ஒண்ணும் இல்லையே கோதாவரி, இந்திரா, ஒருவேளை வெளியே போயிருக்கோமோங்க?
ஆனா உள்ளேயே எங்கேயாச்சும் மறைஞ்சிருந்தா என்ன பண்றது மாமா? அதுவும் சரிதான் இந்திரா, யாரையாவது ஆளை விட்டு சுத்தமா எடுத்து பார்க்க சொல்லலாமா என்று அவர் சொன்னபோது புஸ் புஸ் என்று பாம்பு சீரும் சத்தம் வந்தது. அப்பா, இன்னும் போகல. ஆமாடா சபரி என்றவர் களைந்து போன தன் வேட்டியை நன்கு இழுத்து கட்டியபடி வெளியே வந்தார். அவருக்கு தெரிந்தவரை அழைத்து தகவலை சொல்லி உடனே பாம்பு பிடிக்க தெரிஞ்ச ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணுங்க என்று கூறினார். அந்த மனிதர், அதுக்கென்ன, மணின்னு ஒரு பையன் இருக்கான், அருமையா பாம்பு பிடிப்பான், நேரா உங்க வீட்டுக்கு வர சொல்லிடுறேன் என்று கூறினார். ரொம்ப நன்றினா. அதற்குள்ளே வீட்டிற்கு சற்று தள்ளி ஒரு கூட்டம் வேடிக்கை பார்க்க முளைத்திருந்தது. இந்திரா வீட்ல பாம்பாம். அச்சச்சோ, இதுக்கே எப்படிங்கிறீங்க? பெரிய நாகப்பாம்பாம். அங்க பாருங்க, இந்திராவோட மாமியார் எப்படி பயந்துட்டு கிடக்குதுன்னு. பாம்பு பிடிக்கிற வரைக்கும் இந்திரா வீட்டுக்குள்ள யாரும் தலை வச்சு கூட படுக்காதீங்க. எங்களுக்கு என்ன வம்பா? எல்லோரும் சிரித்தனர். வீட்டுல பாம்பு வந்தா வீட்டுல இருக்க யாருக்காச்சும் தோஷமா கூட இருக்கும். ஆள் ஆளுக்கு வம்பு இழுத்து பேசிக் கொண்டிருந்த நேரம் அந்த மணி வந்து சேர்ந்தான். ஆள் நல்ல திடமாக பனைமர உயரத்தில் இருந்தான். தலையில் ஒரு கட்டம் போட்ட துண்டை கட்டியிருந்தான். பாம்பு பிடிக்க தேவையான நீளமான கம்பி, துணிப்பை என்று அனைத்தையும் தயாராக எடுத்து வந்திருந்தான். இந்திரா அவனை அழைத்து சென்று இடத்தை காட்டினாள். அதோ அங்க இருந்துதான் கடைசியா சத்தம் வந்துச்சுங்க. கதவு ஜன்னல் எல்லாம் திறந்தே கிடக்கு. வேற எங்கேயாச்சும் போய் பதுங்குச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பாம்பு இந்த ரூமை விட்டு வெளியே வரவே இல்லை, இந்திரா அடித்து சொன்னாள். சரி, வயசானவங்க குழந்தைங்க எல்லோரும் கொஞ்சம் வெளியே போங்க. அனைவரும் அகல மணி ஒரு இடம் பாக்கி இல்லாமல் தேடினான். பாம்பு கிடைக்கவில்லை. சமையல் கட்டுல பாம்பு இல்ல, வேற எங்க போயிருக்கும்? ஹா அம்மா, ஒன்று வெளியே போயிருக்கணும், இல்லனா வேற ஏதாச்சும் அறைக்கு போயிருக்கணும். வெளியே போயிருந்தா பிரச்சனை இல்லையே, வேற ரூமுக்கு போயிருந்தா என்ன பண்றது இந்திரா? சபரிநாதன் கவலைப்பட்டான். ஆமாங்க அண்ணா, நீங்க எதுக்கும் எல்லா அறையிலும் பார்த்துடுங்க. ஒவ்வொரு அறைக்கும் தனி கணக்குமா? ஓ சரிண்ணா. மணி ஒவ்வொரு அறையாக தேடத் தொடங்கினான். சலிப்புடன் வெளியே வந்தவன், ம்ஹும் இல்ல, வேற எங்கேயாச்சும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கூப்பிடுங்க, இது என் நம்பர் என்று கூறி ஒரு சீட்டை நீட்டினான். அப்ப பாம்பு போயிடுச்சா? அது பாம்புக்கு தாமா தெரியும். மணி சிரித்தான். திருப்தியாய் பணத்தை வாங்கிக் கொண்டு வெளியே வந்த மணியிடம் வாசலில் இருந்த பலர் எண்களை கேட்டு பெற்று கொண்டனர். குடும்பம் மொத்தமும் கூடியது. இப்ப என்ன பண்றதுங்க? அதான் தெரியல இந்திரா. சபரி, எனக்கு என்னவோ சரியா படலடா. நானும் அப்பாவும் காசி வரைக்கும் உடனே கிளம்பி போயிட்டு வந்துடுறோம். நான் சொன்னா சரியாதான் இருக்கும், என்னங்க?
கோதாவரி கணவனை பார்த்தாள். அவருக்கு முகமெல்லாம் பல்லானது. கோதாவரி, நானும் 4 வருஷமா காசிக்கு போலாம் காசிக்கு போலாம்னு கத்திட்டே இருக்கேன். ஒரு பாம்பு உன் மனச மாத்திடுச்சே, சிவசிவ என்று கூறியபடி விஸ்வநாதன் கன்னத்தில் போட்டு கொண்டார். அப்ப நாம என்ன பண்ணலாம்ங்க? நீயும் தானே இந்திரா 7 வருஷமா டூர் போலாம்னு கேட்டுட்டே இருக்க. பேசாம நாம 4 பேரும் ஒரு வாரம் கேரளா போயிட்டு வந்துடலாமா? ஆபீஸ்ல டூர் அலவன்ஸ் அப்படியே இருக்கு. இந்திராவின் முகம் குபீர் என மலர்ந்தது. சரிங்க. அப்ப நாமெல்லாம் திரும்பி வர்றதுக்குள்ள பாம்பு போயிடும் தானே? கோதாவரி கேட்டாள். போயிடும் போயிடும் பாட்டி, அதுவும் டூர் கிளம்பி போயிடும். ரேணு சொல்ல எல்லோரும் சிரித்தனர். அதே நேரம் இந்திரா அலுங்காமல் வெளியே வந்து தன் அலைபேசியில் தனது தோழி சுபிதாவை அழைத்தாள். சுபி, நாம போட்ட பாம்பு பிளான் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. அப்படியா, என்னடி ஆச்சு? இந்திரா நடந்ததை சொன்னாள். எப்படியோ ஒரு வழியா நீ டூருக்கு போறன்னு சொல்லு. ஆமா சுபி, மயிலே மயிலேனா எங்க வீட்டுக்காரர் இறகு போடல, பாம்புன்னு சொன்னதும் தான் இறகு போட்டிருக்கார். காலையிலிருந்து யாருக்கும் சந்தேகம் வராம நடிக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே. இதுல சந்தேகம் வரக்கூடாதுன்னு ஒரு தடவை போனையெல்லாம் மறைச்சு வச்சு பாம்பு மாதிரி சத்தம் வர வச்சேன். நீ வேற லெவல் இந்திரா. இருவரும் சிரித்தனர். நான் என்ன பண்ணேன், எல்லாம் அந்த பாம்புக்கு தான் நன்றி சொல்லணும் என்று இந்திரா கன்னத்தில் போட்டுக்கொண்ட நேரம், பல மாதங்களாக புழங்காத ஸ்டோர் ரூமில் வாழ்ந்து வந்த ஒரு பெரிய நாகப்பாம்பு காலையில் மணி உருட்டிய அச்சத்தில் மறைந்திருந்த இடுக்கிலிருந்து சத்தமே இல்லாமல் வெளியே வந்து இடத்தை காலி செய்தது. முற்றும். என்ன நேர்களே, உங்களுக்கு இது மாதிரியான நகைச்சுவை கலந்த சுவாரஸ்யமான கதைகள்னா ரொம்ப பிடிக்குமா? அப்போ உடனே யோசிக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோவை லைக்கும் ஷேரும் பண்ணி விடுங்க. முடிஞ்சா ஒரு கமெண்ட் போடுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ கங்கை பிரியா. நன்றி.